அப்படியா?
ஆமாம், அந்த பெண்ணை நேரில் பார்த்த பிறகு நீயே புரிந்து கொள்வாய். நான் சென்று வருகிறேன் அம்மா.
சென்று வாருங்கள் சுவாமி.
ITHAYA VAANIN UDAYA நிலவே எங்கே போகிறாய், நீ எங்கே போகிறாய்? ஒளியில்லாத உலகம் போல உள்ளம் இருளுதே, என் உள்ளம் இருளுதே. கண்கள் செய்த பாவ உன்னை கண்டும் காணாதேங்குதே, கண்டும் காணாதேங்குதே. பாய் விரித்த கப்பல் செல்ல பாவி நெஞ்சம் துடிக்குதே, பாவி நெஞ்சம் துடிக்குதே. ITHAYA VAANIN UDAYA நிலவே எங்கே போகிறாய், நீ எங்கே போகிறாய்?
இருளகற்றும் ஒளி என்றென்னை எண்ணும் நீ யாரோ, எண்ணும் நீ யாரோ. இருளகற்றும் ஒளி என்றென்னை எண்ணும் நீ யாரோ, எண்ணும் நீ யாரோ. கண்டும் காணாதேங்கும் கண்கள் காதல் கண்களோ, காதல் கண்களோ. ITHAYA VAANIN UDAYA நிலவே எங்கே போகிறேன், நான் எங்கே
ஆசை மிஞ்சி நேசக்கரங்கள் அணைக்க உன்னை நீளுதே, அணைக்க உன்னை நீளுதே. பறந்து வந்து உன்னை தழுவ, பறந்து வந்து உன்னை தழுவ பாழும் சிறகு இல்லையே, பாழும் சிறகு இல்லையே. ITHAYA VAANIN UTHAYA NILAVE எங்கே போகிறாய், நீ எங்கே போகிறாய்?
குந்தவி, ஏனம்மா இப்படி ஒரு மாதிரியா இருக்கிறாய்? உடம்பு நன்றா இல்லையா?
உடம்புக்கு ஒன்றும் இல்லை அப்பா, மனதுதான் சரியாக இல்லை.
ஓ, மனது இருக்கிறதே, அது மிகவும் பொல்லாததம்மா. மத்தகஜத்தை போன்றது மனம் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை புத்தி என்கிற அங்குசத்தால் அடக்கி ஆள வேண்டும். அதை விட்டு விட்டு சமண முனிவரை போய் பார்த்தால் சஞ்சலம் தீர்ந்து விடுமா?
அவரை நான் பார்த்து விட்டு வந்தது உங்களுக்கு எப்படி அப்பா தெரிந்தது?
என் மகள் என்ன செய்கிறாள் என்பது எனக்கு தெரியாமற் போனால் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை என்னால் எப்படி அம்மா ஆள முடியும்?